அன்பான இனிய உறவுகளுக்கு இங்கே வீடு விற்பனைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா எல்லா இதுலேயும் அறிவிப்பு கொடுத்துட்றாங்க. அங்கே புரோக்கர்ட்டையும் சொல்லி வச்சுறாங்க. கொடைக்கானலில் எல்லாருக்கும் நியூஸ் பரவிடுது. பசுபதிக்கு அந்த நியூஸ் தெரியுது. ராகினி இங்கே பார்த்தியா அப்படிங்கிறாங்க. அப்பா வீடு விற்க போகிறாளா, எப்படி பார்த்தியா, நமக்கு கொடுக்கக்கூடாது அப்படி இப்படி கண்கண்ட தெய்வம் அப்படி இப்படி கோயில் நாளுகளில் இப்போ விற்க போகிறாளுக, அப்பா விடக்கூடாதுப்பா விடக்கூடாது அப்படிங்கிறாங்க. என்னம்மா பண்ணணும், விற்க விடாமல் ஆட்டையை போடுவோமா? அப்பா அதே முடியாமல் போச்சுல, அப்புறம் என்ன ஆட்டையை போடுற, அந்த வீடை நம்ம தான்ப்பா வாங்கணும், இந்த ராகினி இல்லைன்னு என் பேர் அதில் இருக்கணும்ப்பா, நீ சொல்கிறிய கேட்குறியா இல்லையாப்பா அப்படின்னு ஆடுறாங்க. சரிம்மா சரிம்மா இரு இரு அப்படிங்கிற அவங்க தம்பி வந்துடுறான். ஆமாப்பா நம்ம அக்கா பேர் இருக்கணும், நீ போடுப்பா, யார் பேர் இருந்தானே, ஆனால் அந்த காவேரி வீட்டில் அவங்க வீட்டில் அந்த சந்தானம் பேரில் இருக்கக்கூடாதுப்பா அப்படிங்கிறாங்க. ஐயோ நான் பெத்த பிள்ளைங்க என்னை விட ரோசத்தில் இருக்குதுங்களே, சரிடா விடுறா, அது என்ன லட்சமாக இருந்தாலும் சரி எத்தனை கோடியாக இருந்தாலும் சரி நம்ம போய் அதை வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே புரோக்கர்னு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கால் பண்ணுறாங்க. அந்த புரோக்கருக்கு பசுபதியே தெரியும். ஐயா சொல்லுங்கய்யா அப்படிங்கிறாங்க. அந்த வீடு என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க ஒரு 1.5 லட்சம் சொல்லியிருக்காங்க, 1.5 கோடி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாங்களா. 1.5 கோடி தானே, நான் 1.75 கோடியை தர்றேன், அந்த வீடை நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஐயா நீங்கள் வாங்குறீங்களா? ஆமாம் 1.75 கோடியா, அட 2 கோடி வேணாலும் வாங்கிக்கையா. ஐயா ஏயா 2 கோடி, அட உனக்கு என்னையா. சரிங்க நீங்கள் யார் பேரில் வாங்குறீங்க, யார் பேரில் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பொண்டாட்டி பேரை சொல்கிறாரு. ராகினி உடனே அப்பா என்னப்பா அம்மா பேரில் வாங்குற, என் பேரில்? அம்மா பொறுமா, நீ எல்லாம் போனீன்னா டக்குன்னு மாத்திருவாளுக, நமக்கு கொடுக்க மாட்டாளுக, அதனால அம்மா பேரில் வாங்குவோம் அப்படிங்கிறாங்க. வாவ் சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரிப்பா சரிப்பான்றாங்க. இந்த தகவல் இங்கே காவேரி வீட்டுக்கு சொல்கிறாங்க. கங்காவுக்கும் யமுனாவுக்கும் சந்தோஷம் தாங்கலை. அம்மா 2 கோடிக்கு இங்கே வாங்குறதுக்கு ஆள் வந்துருச்சுமா அப்படிங்கிறாங்க. இங்கே சாரதா என்ன பண்ணுறதுனே தெரியல. 2 கோடி இல்லடி 20 கோடி கொடுத்தாலும் எனக்கும் என் காவேரி மகளுக்கும் அதில் சம்மதமே விருப்பமே இல்லடி. உடனே பாட்டி வந்துட்டு ஏய் நீ ரொம்ப பேசாதடி, என்னத்த சொல்கிறீங்க? ஆமாம் உனக்கு மட்டும்தான் விருப்பம் இல்லையா, எனக்கும் தாண்டி விருப்பம் இல்லை, என்னையும் சேர்த்துக்கடி. ஐயா ஏங்கத்த நீங்கள் வேற, நானே புலம்பிட்டு இருக்கேன், இதில் வேற நீங்கள் வேற காமெடி பேசிக்கிட்டு அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா வேற வழி இல்லை, காவேரி விஜயெல்லாம் கூப்பிட்டு வைக்கிறாங்க. இங்கே பாருப்பா வித்துருவோம்ப்பா அப்படிங்கிறாங்க. அப்படியே செம்ம காண்டாகிறாங்க காவேரி. அதுக்கப்புறம் ஒரு வழியாக என்ன பண்ணுறாங்க, சாரதா எனக்கு உயிரோட நான் இருக்கணும்னா காவேரி இது சம்மதிடி, அவளுக்கு வார்த்தையாலே கொல்றாளுகடி அப்படிங்கிறாங்க சாரதா. அதனால அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. அம்மா இவ்வளோ அழுதுக்கப்புறம் காவேரி உசுராக இருக்கிற பொண்ணு, அதனால வேற வழி இல்லாமல் சம்மதிக்கிறாங்க. விஜய் வந்துட்டு விட்டுருமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கே கொடைக்கானலுக்கு போகிறாங்க. போயிட்டு பதிவு பண்ணுறதுக்கு போகிறாங்க. போகையில் யார் வாங்குறாங்க அப்படிங்கல ராகினி அம்மா பேரை சொல்கிறாங்களா. ராகினி அம்மா பார்த்தோன்னே அவங்களுக்கு இந்த பேரை எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு காவேரி நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தா அங்கே தூரத்தில் பசுபதி வண்டி நிற்கிது. என்ன பசுவோட வண்டி நிற்கிது அப்படின்னு விஜயும் காவேரியும் கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆனாலும் என்னமோ டவுட்டாக இருக்கே, எனக்கு ஒன்றும் ஒரு மாதிரியா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பார்க்க, ஏய் என்னடி உனக்கு இப்போ பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைக்கா எனக்கு என்னமோ இது பசுபதி காரை இங்கே பார்த்தேன். ஏண்டி இது நம்ம ஊர்லடி, அவனுக்கு அந்த ஊர் தானடி, அவன் வண்டி எங்கே நின்று போகுது, உனக்கு என்னடி அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா எனக்கு என்னமோ அவன் வாங்குறதா தோணுதுக்கா அப்படிங்கிறாங்க. யார் வாங்கினா உனக்கு என்னடி, நீ சைனை போடுவாடி அப்படின்னு கங்கா கையெழுத்து போட்டுருது, பாட்டியும் கையெழுத்து போட்டுறாங்க, எல்லாரும் கையெழுத்து போட்டுறாங்க. காவேரி மட்டும் போடு போடு அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு என்னமோ பிடிக்கல, எனக்கு மனசுக்கு ஒத்து வரல அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் பார்க்குறாரு, வேணாம் காவேரி எதுக்கு இந்த பிரச்சனை, என்கிட்ட போயிட்டு போகுது அப்படிங்கிறாங்க. அப்போ பார்க்குறாங்க, இது வந்து யார் பசுபதி வீட்டில் இந்த பேர் யார் அப்படிங்கிற அப்போ தான் தோணுது அப்படின்னு நினச்சி பார்க்குறாங்க. இது ராகினி அம்மா பேராச்சே அப்படிங்கிற பசுபதியோட பி அந்த பேரோட வருதா பார்த்தோன்னா இன்சியல் பி பசுபதின்னு இருக்கு. அப்பா செம்ம காண்டாறாங்க, அப்படியே கிழிச்ச போட்டுறாங்க பத்திரத்தை. ஏய் ஏன்டி கிழிச்ச அப்படின்னு கத்துறாங்க. கங்கா இருந்துட்டு, இது யார் வாங்குறா தெரியுமா, அந்த பசுபதி வாங்குறான், அவனுக்கு நான் கண்டிப்பாக நான் செத்தாலும் இந்த வீடை விற்க மாட்டேன் அப்படி இப்படின்னு கத்துறாங்க. காவேரி இருந்துட்டு பத்திர ஆஃபீஸில் அம்மா அம்மா என்னம்மா இதெல்லாம் சண்டைலாம் போடாதீங்கம்மா, சத்தம் போடாதீங்க, வெளில போங்க வெளில போங்க அப்படின்னு கத்துறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இனிமேல் இது வேலைக்கு ஆகாதுன்ட்டு பசு ராகினி எல்லாரும் அந்த காருக்குலேருந்து இறங்குறாங்க. பாத்தியா நான் சொன்ன மாதிரியே வர்றாங்க அப்படின்னு காவேரி சொல்ல வெளியிலேருந்து இறங்கி உள்ளுக்க வராங்க. அந்த எல்லாருமே அந்த ஒரு ஓரெல்லாம் வறண்டாவில் நிற்கிறாங்க. என்ன காவேரி என்ன உனக்கு இப்போ யார் வாங்கினா என்ன, உன் வீடை 2 மடங்கு கொடுத்து தானே வாங்குறேன். டேய் நீ 20 மடங்கு கொடுத்தாலும் உனக்கு நான் விற்க மாட்டேன்டா, எங்கள் அப்பாவோட உழைப்புடா, எங்கள் அப்பா கொன்னவன் நீ அந்த வீட்டில் வாழ்ந்தா எங்கள் அப்பா ஆன்மா சாந்தி அடையாதுடா அப்படி இப்படின்னு கத்துறாங்க. பார்க்குறாங்க, என்னம்மா தங்கச்சி சாரதா உனக்கு 2 கோடி ரூபாய்க்கு அதை வாங்குறேன், 1.25 கோடி கூட பெறாத வீட்டை 3/4 கோடி உனக்கு லாபம் தானே, உன் காசை பற்றி உன் மகளுக்கு புரியலை, புரிய வை. டேய் நான் சொல்கிறேன்டா, என் பிள்ளை சொல்கிறதாங்க சரி, நான் வீடை விற்க மாட்டேன்டா அப்படிங்கிறாங்க. அப்பாடா அப்படின்னு காவேரிக்கு நிம்மதியாக இருக்குது. கங்கா இருந்துட்டு அம்மா கூட பங்கு வருமா, சீ வாயை மூடுறி, பணம் தான் உனக்கு பெருசா போச்சா, கூட பங்கு வரும் குறைச்சி பங்கு வரும்னு சொல்லிட்டு வாயை மூடுங்கடி அப்படிங்கிறாங்க. பசு வந்துட்டு ஏ இந்த பார் நீ காசை குடிக்க சம்மதிச்சாச்சு, அட்வான்ஸும் வாங்கிட்டீங்க, யாரா வாங்கினது, நான் வாங்கினா உன் புரோக்கர் வாங்கியிருக்கான், அதனால நீ கொடுத்து இந்த வீட்டை கொடுத்தா ஆகணும் அப்படிங்கிறாங்க. அது வரைக்கும் அமைதியாக இருந்த விஜய் என்ன பண்றாங்க, இங்கே பார் இது வரைக்கும் நான் சும்மா இருந்தேன், இனிமேல் நான் சும்மா இருக்க மாட்டேன், உன் அட்வான்ஸை கொடுத்து வாங்கி கையில் வாங்கி நாங்கள் கையெழுத்து போட்டு கொடுத்தோமா, நீ அவங்ககிட்ட கொடுத்தாங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆ அவர் கொடுத்துருக்கேன், என்னையா புரோக்கரையா வாங்கினில்ல அப்படிங்கிறாங்க. அது வந்து அப்படிங்கிற, ஏ நீ உன் கமிஷனை கொடுத்துருப்ப அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை அட்வான்ஸ் தான் கொடுத்தேன்னு மிரட்டுறான். ஆனால் அவன் அட்வான்ஸ் கொடுக்கவே இல்லை, பங்கு கொடுத்த அதாவது அந்த கொடுப்பாங்க இல்லையா கமிஷன், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க புரோக்கர் கமிஷன். அதை பார்த்து அதுக்கப்புறம் அவனால் ஒன்றும் பண்ண முடியல. இல்லைங்க நீங்கள் கமிஷன் தான் கொடுத்தீங்க, அதாவது உங்கள் பங்குன்னு வச்சுக்கணும், அட்வான்ஸ்னு நீங்கள் கொடுக்கல, அட்வான்ஸ்னு ஓனர்கிட்ட தானேங்க கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே விஜய் ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு, நீ எங்ககிட்ட கொடுக்கல, நாங்கள் கை நீட்டி வாங்கலை, ஆதாரம் இல்லை, அதனால் நீ ஒன்றும் பண்ண முடியாது. இல்லை நான் கொடுத்துருக்கேன், நான் கேஸை போடுவேன், போட்டுக்கடா, நீ உனக்கான பணத்தை கொடுத்துட்டு தம்மா துண்டு காசுக்கா கேஸு போடுவியா, போடா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி என்ன பண்ணுறாங்க, பசுவை பிடிச்சி ஒரு தள்ளு தள்ளுறாங்க. ஏய் எங்கள் அப்பாவைய தள்ளுன்னு ராகினி வந்துட்டு பாட்டி அப்படி தள்ளுது. பாட்டியை தள்ளுன காவேரி செம்ம காண்டாயி பட்டார்னு ஒரு அறை கொடுக்குறாங்க ராகினியை. ராகினி என்ன பண்ணுது, காவேரி மறுபடியும் ஒரு அறை கொடுக்க உடனே விஜய் வந்துட்டு யாரடி அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து காவேரி ராகினியை அடிக்க எல்லாம் ஷார்ட் போட்டு தெரிய மாதிரி அடிக்கிறாங்க. அடுத்து பார்த்தா கங்கா நிறுத்துங்க அப்படின்னு கத்துறாங்க. ஆக மொத்தம் வீடை விற்க விடாம பண்ணிட்டலடி அப்படிங்கிறாங்க. ஏய் நீ சோறு திங்கிறியா, என்னடி சாப்பிட்ற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி செம்மையாக கொடுத்து கட்டுது. நீ என் பிள்ளை இல்லைன்னு சொல்லி தலை முழிர வேண்டி போடி அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா பிடிச்சிக்கிறாங்க. காவேரி இங்கே 3 பேர் 4 பேர் கிளம்பிடுறாங்க. யமுனாவும் கங்காவும் மட்டும் அப்படியே நிற்கிதுங்க. காசு போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வருது. அப்படியே கன்னத்தில் கையை பிடிச்சிக்கிட்டு, போதுமா உன் தங்கச்சி இருக்கிற வரைக்கும் நீங்களாம் முன்னுக்கு வர முடியாது, அவ தாண்டி எங்களுக்கு எதிரி, நீங்களாம் எதிரி இல்லை, இப்போ அதை புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகினி உசுப்பேத்துது. நான் விட மாட்டேன் விட மாட்டேன் அப்படின்னு போகிறாங்க. கிழிச்சிங்க, விஜய் இருக்கிற வரைக்கும் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு தாங்க தோணுது. என்ன ஃப்ரெண்ட், பசுபதி மண்ணை கவனது பார்க்க ரொம்ப பிடிச்சிருக்குல்ல, எப்படியெல்லாம் பண்ணுவான் பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இது நம்ம கற்பனை கதை தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.